வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசையில் 4 சென்ட்டில் சூப்பரான வீட்டு மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டத்தில் மார்க்கெட்லேயே பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்குறோம். ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்தோன்னா, குத்துக்கல்வலசை ரவுண்டானால இருந்து 500 மீட்டர் தூரத்திலேயே சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து 100 மீட்டர் தூரத்திலேயே ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூலும் அமைஞ்சிருக்கு. குத்துக்கல் வலசையை பொறுத்தளவுக்கு தென்காசிலேயே ஒரு சூப்பரான ஸ்பாட் ரெசிடென்ஷியலுக்கு. கமர்ஷியலாகவும் இந்த இடம் ரொம்ப நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தேவைக்கு ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டும் அமைஞ்சிருக்குது. வீடியோஸில் ஹைலைட் பண்ணி காட்டுற பிளாட் தான் இப்போ நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற பிளாட். டோட்டலாக 4 சென்ட் இருக்குது. சவுத் ஃபேஸிங் பார்த்து இந்த பிளாட் அமைஞ்சிருக்குது. இந்த பிளாட் தென்காசி நகராட்சி லிமிட்குள்ளே தான் வருது. இப்போதைக்கு மண் பாதை தான் இருக்குது. தார் ரோட்லேருந்து 4வது மனையாகவே இந்த மனை அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட. இந்த ஸ்ட்ரீட்டில் வீடுகள் வந்த பிறகு கண்டிப்பாக தார் ரோட் போடுவாங்க. இந்த பிளாட்டோட டைமென்ஷன் பற்றி பார்த்தோன்னா ஃப்ரண்டேஜ் 30 அடியும் சைட்ஸில் 58.5 அடியும் இருக்குது. டோட்டலாக 4 சென்ட் தெற்க பார்த்து அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. மறக்காமல் இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணி பாருங்கள். ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல்லேருந்து 100 மீட்டர் தூரத்திலேயே இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம். வீடுகள் வந்த பிறகு கண்டிப்பாக வரும். ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்தில் பிளாட் இருக்குன்னு சொன்னாலே நிறைய பேர் டவர் லைன் கிராஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு பயப்படுவீங்க. இந்த பிளாட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு லைனுமே கிராஸ் பண்ணலை. ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ், சைட் விசிட் எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் சென்ட்டுக்கு 8.40 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.